அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் கடகராசியில் பிறந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். கடகராசியில் உங்களுக்கு நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பல வகையில் அனுகூலமான ஒரு காலமாக இருக்குது. விலகி சென்ற உறவினர்கள் உங்களை புரிந்து கொண்டு உறவு பாராட்டு வருவாங்க. திருமண முயற்சிகளில் உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடியதாகவும் வழக்குகளில் நீங்கள் பொறுமையாக இருப்பது நல்லது. தடைப்பட்டு வந்த சுப நிகழ்ச்சிகளுடைய பேச்சுவார்த்தை சாதகமாக முடியும். சிலருக்கு எதிர்பாராத பண வரவும் பொருள் சேர்க்கைக்கும் வாய்ப்பு உண்டு. அலுவலகத்தில் உங்களுடைய பணிகளில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. ஒரு சிலருக்கு இருக்கும் இடத்துல இருந்து வேறு ஊருக்கு மாறுதல் கிடைக்கும். பணியாளர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் உங்களுக்கு சுமாராக இருக்குது. பற்று வரவுல பிரச்சனை எதுவும் இருக்காது. சரக்கு கொள்முதலுக்கான தொலைதூர பயணங்களில் செல்ல நேரிடலாம். சக வியாபாரிகளால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு காலகட்டம். தேவைக்கு அதிகமாக பணம் கிடப்பதால் உங்களுக்கு சிறிது சேமிக்க முற்படுங்கள். ச சகோதரிகள் உங்களுக்கு தேவைகளை அறிந்து செய்யும் உதவிகள் உங்களுக்கு மகிழ்ச்சி தருவதாக இருக்குது. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு அற்புதமான பல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வகையில் உங்களுக்கு கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தொழிலில் நல்ல ஒரு லாபம் ஏற்படக்கூடிய வகையிலும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தொழில் நிமித்தமான பயணம் ஏற்படக்கூடியதாகவும் இந்த பயணம் உங்களுக்கு பல நல்ல மாற்றத்தை தரக்கூடிய வகையிலும் சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக கடகராசியில் பிறந்தவர்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக கடகராசியில் புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம் ஆயில்யம் நட்சத்திரம் இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா உங்களுடைய ராசியில் குரு தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது, சுகஸ்தானத்தில் சூரியன் புதன் சுக்கிரன், பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் செவ்வாய், அஷ்டமஸ்தானத்தில் சனி ராகு என கிரக நிலைகள் இருப்பதால் இந்த காலகட்டம் சுகஸ்தானம் தொழில்ஸ்தானம் பலமாக இருக்கிறது. பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய உங்களுடைய திறமை அதிகரிக்கலாம். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணம் செல்ல நேரிடலாம். பணவரத்து எதிர்பார்த்தபடி இருக்கு. உடல் ஆரோக்கியம் உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் வீண் அலைச்சல், ஆர்டர் கிடைப்பதில் தாமதம் போன்றவை ஏற்பட்டாலுமே தொழில் வியாபாரம் சீராக நடக்கக்கூடியதாக இருக்கு.
உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளு, கூடுதல் பொறுப்புகள் உண்டாகலாம். அது மட்டும் இல்லாமல் அதிக உழைப்பின் பேரில் வேலைகளை செய்து முடிப்பீங்க. குடும்பத்தில் இருப்பவர்களை அனுசரித்து செல்வதன் மூலம் எல்லா பிரச்சனைகளுமே உங்களுக்கு சரியாகும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கக்கூடியதாகவும், பிள்ளைகளால் எதிர்கால நலனுக்காக முக்கிய பணிகளை நீங்கள் மேற்கொள்ளக்கூடியதாக இருக்குது. அக்கம் பக்கத்தாரிடம் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. பெண்களுக்கு எடுத்த காரியம் தடைப்பட்ட பின்னர் நல்லபடியாக நடந்து முடியும். மனதில் எதையாவது சிந்தித்த வண்ணம் நீங்கள் இருப்பீங்க. கலைத்துறையில் உங்களுக்கு பண வரத்து கூடும். அரசியல் துறையில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கக்கூடியதாகும். மாணவர்களுக்கு கல்வியில் சீரான ஒரு போக்கு காணப்படக்கூடிய வகையிலும் சொல்லப்பட்டிருக்கு. கூடுதல் மதிப்பெண் பெற மேற்கொள்ளும் முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய க பொருட்களை களவு கொடுக்க நேரிடலாம். உங்களிடம் உடைமைகள் மீது கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. அறிமுகம் இல்லாதவர்கள் வீட்டில் எதையுமே நீங்கள் இந்த காலகட்டத்தில் உட்கொள்ள வேண்டாம். எச்சரிக்கையாக இருப்பது உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிலருக்கு ஆன்மீக பெரியவர்களுடைய அறிவுரைகள் கிடைத்து வாழ்க்கைக்கு வழிகாட்டுதல் கிடைக்கக்கூடியதாகும். சுற்றமும் நட்பும் சூழ சொகுசு வாகனத்தில் நீங்கள் உல்லாச பயணத்தை மேற்கொள்ளக்கூடியதாக இருக்குது. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெரியோர்களுடைய ஆசி உங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஆதரவு, புதிய தொடர்புகள், நன்மைகள் ஏற்படும். இது நாள் வரை உங்களுக்கு பிரிந்திருந்த தம்பதிகள் ஒற்றுமை ஏற்பட்டு மீண்டும் இணைந்து பேரின்பம் அடைவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் அன்பு செலுத்துவது, பெண்களின் ஆதரவால் உங்களுக்கு லாபம் ஏற்படலாம். சிலருக்கு குழந்தைகளுடைய சுட்டித்தனம், சேட்டைகள் கண்டு எரிச்சல் ஏற்படலாம். இந்த காலகட்டம் எழுத்தாளர்கள், வெளியீட்டாளர்கள் ஆகியவர்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய வகையில் இருக்குது. இந்த கடகராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிகமான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு. சில இடங்களில் வேலை போராட்டமாக இருக்கும். சில இடங்களில் உங்களுக்கு நேர்த்தியாக இருக்கும். உத்தியோக ரீதியாக சில சங்கடங்கள் வரலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் உங்களுக்கு தடை இல்லாமல் நடக்கும். விற்பனையும் வெற்றியும் உங்களுக்கு நல்ல ஒரு பண வரவை அதிகரிக்கும். புதிய முதலீடுகளை நீங்கள் கவனமாக ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்து வந்த சிரமங்கள் குறையக்கூடியதாக இருக்குது. பிள்ளைகளால் நிம்மதி உண்டாகக்கூடியதாக இருக்குது. அலுவலகத்தில் உங்களுக்கு ஆதரவான சூழ்நிலைகள் இருக்குது. பதவி உயர்வு, மாற்றம், சம்பள உயர்வு போன்றவை ஏற்படலாம். இந்த காலகட்டத்தில் வியாபாரத்தில் உயர்வும் பண வரவும் அதிகரிக்கக்கூடியதாக தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி சரியான ஒரு நேரமாக இருக்குது. குடும்பத்தில் இருந்த இடையூறுகள் நீங்கக்கூடியதாகவும், பிள்ளைகளால் சில சிரமங்கள் ஏற்பட்டு நீங்கக்கூடியதாகவும் இருக்குது. கலைத்துறையில் வெற்றியும் புகழும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக கடகராசியில் பிறந்தவர்களுக்கு கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, ராசியில் குரு, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது, சுகஸ்தானத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், பஞ்சமஸ்தானத்தில் உங்களுக்கு செவ்வாய் அஷ்டமஸ்தானத்தில் சனி மற்றும் ராகு என கிரக நிலைகள் இருப்பதால் இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சுகஸ்தானமும் தொழில் ஸ்தானமும் பலமாக இருக்கிறது. பிரச்சனையை சமாளிக்கக்கூடிய ஒரு திறன் அதிகரிக்கும். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் செல்ல நேரிடலாம். பணவரத்து எதிர்பார்த்தபடி இருக்கு. உடல் ஆரோக்கியம் உண்டாகக்கூடியதாகும். உங்களுடைய தொழிலில் வீண் அலைச்சல், ஆர்டர் கிடைப்பதில் தாமதம் போன்றவை ஏற்பட்டாலும் தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளு, கூடுதல் பொறுப்புகள் உண்டாகலாம். அதிக உழைப்பின் பேரில் உங்களுக்கு வேலைகளை செய்து முடிக்கக்கூடியதாகும். குடும்பத்தில் இருப்பவர்கள் அனுசரித்து செல்வதன் மூலம் எல்லா பிரச்சனைகளுமே உங்களுக்கு சரியாகிவிடும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கக்கூடியதாகும். பிள்ளைகளுடைய எதிர்கால நலனுக்காக முக்கியமான பணிகளை நீங்கள் மேற்கொள்ளுவீங்க. அது மட்டும் இல்லாமல் அக்கம் பக்கத்தாருடன் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. பெண்களுக்கு எடுத்த காரியம் தடைப்பட்டு பின்னர் நல்லபடியாக முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. எதை பற்றியாவது சிந்தித்த வண்ணம் இருப்பீங்க. கலைத்துறையில பணவரத்து அதிகரிக்கும். அரசியல் துறையில மதிப்பு மரியாதை அதிகரிக்கக்கூடியதாகும். மாணவர்களுக்கு கல்வியில சீரான ஒரு போக்கு காணப்படக்கூடியதாகும். கூடுதல் மதிப்பெண்கள் பெற மேற்கொள்ளும் முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பொருட்களை களவு கொடு கொடுக்க நேரிடலாம். உங்களின் உடைமைகள் மீது கண்ணும் கருத்துமாக இருக்க வேணும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. அறிமுகம் இல்லாதவர்களுடைய வீட்டில் எதையுமே நீங்கள் உட்கொள்ளக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழிலை நல்ல ஒரு லாபம் ஏற்படக்கூடிய வகையில் தான் கிரக நிலைகளும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஆன்மீக பெரியோர்களுடைய அறிவுரைகள் கிடைத்து உங்களுடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டுதல்கள் கிடைக்கக்கூடியதாகும். சுற்றமும் நட்பும் சூழ சொகுசு வாகனத்தில் உல்லாச பயணங்கள் செல்ல நேரிடலாம். அது மட்டும் இல்லாமல் தற்போது பயணங்கள் செல்வதே பெரும் பாடமாக உங்களுக்கு இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை பாதுகாப்பாக வைத்து கொள்ள வேண்டும். குடும்பத்தாரிடம் கருத்து வேறுபாடு தவிர்க்க அனுசரித்து செல்வது நல்லது. வங்கி கணக்குகளில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். நிர்பந்தம் எதுவும் இல்லாமல் உங்களுடைய பணியில் இருப்பவர்களுக்கு மேலதிகாரிகளின் ஆதரவு இருப்பதால் சமயம் பார்த்து உங்களுக்கு தேவையான வேலைகளை நீங்கள் சாதித்து கொள்ளலாம். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெரியோர்களுடைய ஆசி, மேலதிகாரிகளுடைய ஆதரவு, புதிய தொடர்புகள் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். இது நாள் வரை பிந்தி பிரிந்திருந்த தம்பதிக்குள் ஒற்றுமை ஏற்படலாம். மீண்டும் இணைந்து பேரின்பம் அடைவது, மிகவும் அன்பு செலுத்துவது, பெண்களுடைய ஆதரவால் லாபம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சிலருக்கு குழந்தைகள் சுட்டித்தனம் சேட்டைகள் கண்டு எரிச்சல் ஏற்படும். மாணவர்கள் வீட்டில் இருந்தபடி படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகலாம். புதிய தொழில் முயற்சிகள் உங்களுக்கு ஒத்து போடுவது நல்லது. அது மட்டும் இல்லாமல் அரசு ப உதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிலருக்கு தோற்றத்திலும் புதிய பொலிவு ஏற்படலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.